SASTI T V நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எனது ஆசான் குரு வாக்குயோகி ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். கர்மா, கர்மான்றது என்ன அப்படின்னா, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, கர்மான்றது போன ஜென்மத்தில் ஏதோ துன்பப்பட்டோம், இல்லை ஏதோ ஒரு யாரையும் கஷ்டப்படுத்திட்டோம், இந்த ஜென்மத்தில் அதுக்கான பலன் இருக்குது, இப்படி தான் எல்லோரும் யோசிக்கிறாங்க. பட் கர்மாவில் வேறு சில வகைகள் இருக்குது. அந்த கர்மாவை புரிய வச்சது இந்த ALP ஜோதிடம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு கர்மா சொல்லுவாங்க. ஒன்று தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, சுய கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா தாய் வழி கர்மாவை பற்றி தான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஏன் தாய் வழி கர்மா அப்படின்னா, எல்லோருக்குமே ஒரு புரிதல் இல்லாத ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாய் வழி கர்மாவில் இருக்கும். அப்படி ஒரு கர்மா இருக்குதானே ALP வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கே கூட தெரியாது. அப்படி தெரியலனாலும் கடவுளோட அனுகிரகம் இருந்ததுன்னா நம்மையும் அறியாமல் அந்த கர்மாக்குள்ளே சிக்கிக்காமல் நம்ம காப்பாற்றப்பட்டிருப்போம். நாம் இது வரைக்கும் அப்படி காப்பாற்றப்பட்டிருப்போமா இல்லையான்றது ALP படிக்கும்போது புரிஞ்சிடும். இப்போ நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்ல போகிறேன். தாய் வழி கர்மா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவம், அதாவது தாய் வழி கர்மாவோடு சம்மந்தப்பட்டது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதக கட்டத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து இந்த அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய் வழி கர்மான்னு சொல்லுவாங்க. வேறு சில அமைப்புகளுக்கு தந்தை வழி கர்மா, சுய கர்மான்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருக்காங்க. இதில் ஏழாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்குவோம். பொதுவாகவே சொல்லுவோம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் ஏழாம் Porutham அப்படின்னு. ஒருத்தர் ஆகாதனாலே ஏழாம் பொருத்தம்னுவாங்க. ஆனால் அந்த ஏழாம் பொருத்தத்தில் தான் மனைவி, நண்பர்கள், சூழ்நிலை இது எல்லாமே ஏழாம் பாவத்தில் தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு பாவகம் கெட்டு போச்சு அப்படின்னா நம்மளோட ஒட்டு மொத்த நிம்மதியும் போயிடும். அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம நினைப்போம், ஏதோ பரிகாரம் பண்ணினா சரியாக போயிடுமா அப்படின்னா, பரிகாரங்கள் பண்ணலாம், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றப்படலாம். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு தீர்வு இந்த தாய் வழி கர்மா மூலிமா நீங்கள் அதுலேருந்து தப்பிக்க முடியும். அப்படியே உங்களை காப்பாற்றிடும். எப்படி அம்மா வந்து ஒரு குழந்தைய பாதுகாப்பாக தாங்கி பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இந்த தாய் வழி கர்மா மூலிமா நாம் வந்து இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி இருக்குது. பொதுவாக இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் இல்லாத ஒரு விஷயமா நினைக்கிறேன் ஏஎல்பியில். ஏன்னா ஒரு விடுமுறை தினத்தில் தான் எடுத்தாங்க இதை, வகுப்பு நாட்களில் எடுக்கலை இந்த கர்மா அப்படின்றது. அப்போ பார்த்திங்கன்னா பெரும்பாலானோர் தன்னை உணர ஆரம்பித்தாங்க. ரொம்ப வயதானவங்களாம் கூட ஐயோ நான் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கனே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அளவில் இருந்தது அந்த கர்மா வகுப்பு. ஏன்னா நாம் வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தாய் அப்படின்றவங்க நம்மளை பாதுகாத்தாங்க, நம்மளை வளர்த்தாங்க, நமக்கு வந்து எல்லாத்தையும் தெளிவுபடுத்தினவங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வயதாகுது, இல்லை பிறந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் ஆகுது. இந்த இடைப்பட்ட சூழ்நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா வளர வளர ஒரு ஒரு பையனாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் வளர்ந்ததும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அம்மாவை பார்த்ததும் ஒரு பயமும் ஒரு பக்தியும் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிட்டு அம்மாவை அதிகாரம் பண்ணுறது, அம்மாவை எதிர்த்து பேசுகிறது, அம்மாவை அதுக்கப்புறமா திட்டுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லையே இல்லாத அளவுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபத்தை கொண்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம கே சொல்ல நினைக்க வேண்டியது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் எங்கள் அம்மா எனக்கு சரியாக நடந்துக்கல என்கிட்ட, நான் அதனால் அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது இயல்பு. பட் எல்லாருக்கிட்டேயும் நம்ம யார்கிட்ட வேணாலும் எதை வேணாலும் வெளிப்படுத்திடலாம். அம்மா கிட்ட வந்து அப்படி வெளிப்படுத்தக்கூடாதுன்றது தான் இந்த தாய் வழி கர்மா. இது எப்படி நம்மளை காப்பாற்றுது அப்படின்னா, ரொம்ப உதாரணம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்களுக்குள்ள ஒரு வருத்தமோ ஒரு கோபமோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, அவங்களுக்குள்ள எந்த விதமான புரிதல்களும் இல்லை, அவங்களுக்குள்ள மிகப்பெரிய போராட்டங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களையோ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த பெண்ணுக்கோ அந்த ஆணுக்கோ அவங்கள பெற்றவங்க கிட்ட இருந்து நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கலன்றது உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நிறைய இடங்களில் பார்ப்பீங்க, அம்மாவை வந்து ஒரு சிலர் வந்து கிட்ட இருந்து எல்லா தேவைகளையும் செய்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் கேட்பாங்க, அந்த சின்ன பையன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசி பையனை பற்றி கேட்பாங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற பையன் சொல்லுவார், ஏம்மா நான் தான் உனக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கிறேன், ஆனால் எப்போ ஒரு முறை வந்து போகிற அவனை போய் அடிக்கடி கேட்டுன்னு இருக்கிற, அவன் உனக்கு அப்படி என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நாம் பணிவிடை செய்கிறோன்றதை விட அன்பாக எப்படி பார்த்துக்கிறோன்றது தான் முக்கியம். அவங்களுக்கு தேவையானது எல்லாமே செய்திடலாம், ஒரு அம்மாவுக்கு தேவையானது எல்லாமே ஒருத்தர் செய்வாங்க. ஆனால் வெறுப்போடவும் நான் தான் செய்திடுறேன், எங்கள் அம்மாவுக்கு நான் தான் செய்கிறேன்ற ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கும், நான் தான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன். அதே வந்து பார்த்திங்கன்னா ஆசையோட என்றைக்கோ ஒரு நாள் ஒருத்தர் வந்து செய்துட்டு போவார். அவங்களோட சின்ன பையனோ இல்லை ஒரு பெரிய பையனோ இல்லை பெரிய பொண்ணோ சின்ன பொண்ணோ வந்து பார்த்திங்கன்னா ஆசையாக வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு அந்த ஒரு முறை வந்து செய்துட்டு போகிறாங்க பாருங்கள், அந்த அன்பா ஆசையாக அவங்க தான் நினைவில் இருப்பாங்க. பட் அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுவும் எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும்னா, கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒட்டுதலோட ஒற்றுமையாக இருப்பாங்க. அது என்னென்னா, மனப்பூர்வமாக அம்மா மனசு வந்து எந்த விதமான வார்த்தைகளையும் மனம் நோகிற மாதிரியான செயலையும் அவங்களுக்கு ஏற்பட்டுடக்கூடாதுன்றதுல உள்ளுணர்வோடு இருப்பாங்க. அது வந்து சின்னதாக கூட அவங்க எதுவும் கஷ்டப்பட்டுடக்கூடாது அப்படின்ற ஒரு பரிதவிப்பு இருக்கும். அந்த பரிதவிப்பு தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு ஒற்றுமையை உண்டாக்குறது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டைகளுக்கு பெரும்பாலான பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தாய் ஏதோ ஒரு மூலையில் அவங்களால வருத்தப்படும் சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க. அதனோட எதிரொலி தான் இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற விஷயம். நான் ஒரு பாவத்தை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதில் ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லிட்டு இத்தனை பாவங்களும் சம்மந்தப்படுது. இருந்தாலும் இந்த ஏழாம் பாவத்தை பற்றி மட்டுமே சொல்கிறது காரணம்னா, இன்றைக்கி பெரும்பாலும் குடும்பங்களில் நிம்மதி இல்லாத ஒரு காரணத்துக்கு என்னென்னா கணவன் மனைவிக்குள்ளே இல்லாத ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமை வரணும்னா தாய் வழி கர்மா அப்படின்றத வந்து நம்ம வந்து உணர்ந்து அதை செயல்படுத்தணும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு என்ன அப்படின்னா, ஒருவேளை அவங்க இருக்கிறாங்கன்னா நீங்கள் உடனடியாக செய்யக்கூடிய விஷயங்கள், உங்கள் குடும்பங்களில் ஒற்றுமையும் சந்தோஷமும் வரணும் அப்படின்னா உங்கள் தாயை நீங்கள் வணங்கணும். ஏன்பா எங்கள் அம்மா சண்டை போட்டு ரொம்ப வருஷமாக தூரமாக இருக்காங்க, இன்னொன்று என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுறாங்க, நான் போனாலே திட்டுவாங்க, அவங்க என்னை கண்டுக்கிறதே கிடையாது, வீட்டு வாசப்படிக்குள்ளே வர வேணான்னு சொல்லிட்டாங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு கூட கேட்கலாம். ஆயிரம் கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்திருக்கலாம், பிரச்சனை இருந்திருக்கலாம். நீங்கள் அதுக்காக போய் அவங்கள வந்து பிடிவாதமாக அவங்கள பிடிக்கலன்னும் போது அவங்க போய் காலில் விழுறதோ இல்லை அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறதோ கூட ஏற்றுக்கூடியதாக இருக்காது. ஆனாலுமே மானசீகமாக நீங்கள் வந்து மனசுக்குள்ளே அவங்கக்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கணும். அந்த மன்னிப்பு உங்களுக்கு பெரிய தீர்வை ஏற்படுத்தும். இது ஒரு அனுபவபூர்வமான உண்மை. நான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது பல பேர் வாழ்க்கையில் பார்த்தது, நான் கேள்விப்பட்டதை தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். விடியற் காலையில் நாலரை டு ஆறு இந்த டைமில் உங்களால் முழிச்சிக்க முடியுது, எழுந்துக்கிறீங்கன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் உட்காந்து உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் மனப்பூர்வமான ஒரு மன்னிப்பு கேளுங்க. எவ்வளோ துன்பங்கள் வந்திருக்கும், எவ்வளோ கஷ்டங்கள் எனக்கு வந்திருக்கும், ஏன் அவங்களால கூட நீங்கள் ஏதோ ஒரு வகையில் புரிஞ்சிக்க முடியாமல் சிரமப்பட்டிருக்கலாம். ஆனாலுமே நீங்கள் அதை மறந்துட்டு அம்மா, ஏன்னா அவங்களால தான் நீங்கள் இந்த பூமிக்கு வந்தீங்க, அவங்க தான் உங்களுக்கு இந்த உலகத்தை காட்டினவங்கன்றதுனால அந்த நன்றி கடனுக்காக அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நன்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, அவங்கள வந்து தெரியாமல் நீங்கள் வந்து சிரமப்படுத்தியிருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இந்த நன்றி சொல்கிறது, மன்னிப்பு கேட்குறது, இது ரெண்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். உயிரோடு இருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட இனிமேல் அவங்கள எதிர்க்காமல், ஏதோ அவங்க திட்டுறாங்க பேசுகிறாங்கன்னா அதை விட்டுட்டு விலகி முடிஞ்சால் என்றைக்கோ ஒரு நாள் அவங்கள பார்க்க முடிஞ்சால் அவங்க உங்களை கண்டுக்கலனா கூட பரவாயில்ல, அவங்க காலை விழுந்து தொட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருங்க. மேற்கொண்டு அவங்கள வந்து மனம் நோகாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே இந்த தாய் வழி கர்மா அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஏன்னா இந்த விஷயம் ALP படிக்கிற எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு அபூர்வமான விஷயம். இவ்வளோ பெரிய விஷயம் இங்கே கிடைக்கும்ன்றதை நானே கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதை வந்து உங்களுக்கு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்கள் நிஜமாகவே உங்களோட தாய் வழி கர்மா அப்படின்னும் போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று மட்டும்தான்.
அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க உங்களுக்கு செய்த விஷயங்களுக்காக நீங்கள் வந்து நன்றி சொல்கிறது, உங்களால் செய்ய முடியாத விஷயங்கள் அவங்க ஏதோ நினச்சிருப்பாங்க, பையன் இருந்து என்ன பிரயோஜனம், பொண்ணு இருந்து என்ன பிரயோஜனம்னு என்றைக்கோ ஒரு நாள் வருத்தப்பட்டிருப்பாங்க, எதையோ எதிர்பார்த்துருப்பாங்க, அது உங்களால் நடக்காமல் போயிருக்கும். அதை சொல்லி அவங்கக்கிட்ட நான் இந்த விஷயத்தில் நான் மிஸ் பண்ணிட்டேன், உங்களுக்கு இதை நான் செய்திருக்கலாம், இதை செய்யாமல் நான் விட்டுட்டேன், அதனால் என்னை மன்னிச்சிருங்கன்னு நீங்கள் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களோட கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா தாய் வழி கர்மா அப்படின்ற பாடமாக நமக்கு வந்து இந்த ALP மூலியமாக எடுக்கிறாங்க. இந்த ALP படிங்க. படிக்கும்போது நிச்சயமாக இந்த விஷயத்தை இன்னும் அழகாக உங்களுக்கு நிறைய விளக்கங்களோடு உங்களுக்கு புரிய வைப்பாங்க. இந்த வகுப்பில் கண்ணீர் விட்டு அழாதவங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமாக இந்த வகுப்பு இருக்கும். நீங்கள் படித்து உங்கள் அம்மாவோட ஆசீர்வாதங்களை நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்ற அர்த்தமாகிடும். அதனால் மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம், நன்றி.